Praise the Lord. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தர் நானே அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாய் சமுத்திரத்தை குலுக்குகிற சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமம் உள்ளவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். சமுத்திரத்தை குலுக்குகிற கர்த்தர். வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்களே ஆனா உலகம் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் எந்த விபரீதத்தை சந்தித்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வல்லமைக்கு நிகரான வல்லமை வேறொரு வல்லமை இந்த உலகத்திலே இல்லை. பிரியமானவர்களே, சகல அதிகாரமும் அவருடையது. அவருடைய அதிகாரத்திற்கு மேலான அதிகாரம் வேறொரு அதிகாரம் இந்த உலகத்துல இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி இருக்கிற ஜனமாகிய இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் செங்கடலை இரண்டாய் பிளந்து இரண்டு பக்கமும் மதிர்ச்சுவரை போல நிற்க பண்ணி நடுவிலே வெட்டாந்தரையை உண்டாக்கி கிட்டத்தட்ட 20 லட்சம் ஜனங்களை அவர் கடந்து போக பண்ணின அருமையான தேவன். அதே ஜனங்கள் வனாந்தரத்துல ஆகாரம் இல்லாமல் சுற்றி திரிந்து காய்ந்து போன நேரத்துல வானத்துல இருந்து தேனிடப்பட்ட பணியாரம் போல சுவையுடைய மன்னாவை கொடுத்து போஷித்தார். இறைச்சிக்காக கவலைப்பட்ட பொழுது காடைகளை கொடுத்து அவர்களை நிரப்பினார். பிரியமானவர்களே, தாகத்தின் நிமித்தம் நா வறண்டு போய் வனாந்தரத்திலே சுற்றி திரிந்த பொழுது கற்பாறையை பிளந்து அதிலே இருந்து நீரூற்றை உண்டு பண்ணி ஜனங்களின் தாகத்தை தீர்த்த அருமையான தேவன். பள்ளத்தாக்கிலே சிதறி கிடந்த எலும்புகளை ஒன்றாய் சேர்த்து ஒரு பெரிய சேனையாய் எழும்பி நிற்க பண்ணின தேவன் அல்லவா? ஆகாப் யேசபேலின் காலத்துல 850 அந்நிய தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக கர்த்தரே தேவன் என்று நிரூபித்து காட்டினாரே. வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினாரே ஆண்டவராகிய கர்த்தர். மரித்த லாசருவை 4ஆம் நாளில உயிரோடு எழுப்பின தேவன் அல்லவா? ஓ, அவருடைய வல்லமை எவ்வளவு பெரியது, அவருடைய மகத்துவம் எவ்வளவு பெரியது. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படாத எந்த ஒரு காரியமும் உலகத்துல நடக்காது, நடப்பதில்லை, இதுவரை நடந்ததில்லை. வேதாகமத்துல எழுதப்பட்டிருக்கிற சம்பவங்கள் மாத்திரமே உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் கர்த்தரால் எழுதப்பட்டது. அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. பிரியமானவர்களே, இயேசுவுக்கு இடம் கொடாத, எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு தேசமும் விபரீதத்தை சந்திக்க வேண்டியது இருக்கிறது பிரியமானவர்களே. மனம் திரும்பாத பட்சத்துல ஆக்கினையை கட்டாயம் சந்திக்க வேண்டி இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் வருகை வெகு சமீபமாய் இருக்கிறபடியினாலே, அடையாளங்கள் யாவும் நடக்கிறபடியினாலே, அவருடைய கிருபையின் காலம் சிறிது சிறிதாய் முடிந்து கொண்டிருக்கிற கடைசி நேரத்துல நாம் வசித்து கொண்டிருக்கிறோம். அதனால அன்புள்ள ஆண்டவர், இரக்கமுள்ள தேவன், என்ன செய்தாலும் மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்கிற சிந்தனையில இருந்து சீக்கிரமா வெளியே வந்துருவோம். நம்ம காலம் கடைசி காலமா இருக்கிறது. சமுத்திரத்தை உலுக்குகிறவர், சமுத்திரத்தை அசைக்கிறவர் அவர் வருகிறார் பிரியமானவர்களே. காற்றையும் கடலையும் கொந்தளிக்க பண்ணுகிறவரும் அவர்தான், அதை அமைதிப்படுத்துகிறவரும் அவர்தான் என்பதை நாம் மறந்து போய்விடக் கூடாது. அவருடைய வருகையின் பொழுது இயற்கைகள் எல்லாம் அலறி ஓடும். ஐயோ, என்னை உண்டாக்கினவர் வருகிறாரே, அவருக்கு கணக்கொப்புவிக்க வேண்டுமே என்று சொல்லி மலைகளும் குன்றுகளும் விலகி ஓடும் பிரியமானவர்களே. இன்றைக்கு மனிதர்களாகிய நீங்களும் நானும் எம்மாத்திரமாய் இருக்கிறோம். அலைகளை உலுக்குகிறவர், சமுத்திரத்தை கலக்குகிறவர், அவர் சீக்கிரமே வருகிறார். அவருக்கு இடம் கொடுப்போமே ஆனால் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.